வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை. இலங்கையில் இன்றைய நாளில் மிக பரபரப்பாக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சில விடயங்களின் தொகுப்பை சுருக்கமாக இந்த செய்திகளில் தரலாம் என்று யோசிக்கிறேன். கொழும்பை பொறுத்தவரையில் இன்று காலையிலிருந்து மிக பெரும் பரபரப்பு. ஒரு பக்கம் இன்று அனைத்து பாடசாலைகளும் இன்று ஆரம்பிக்கின்றன. தனியார் பாடசாலைகள் பலவும் இன்றைய நாளில் ஆரம்பிக்கின்றன. ஏற்கனவே அரசாங்க பாடசாலைகள் கடந்த வாரம் ஆரம்பித்திருந்தன. அந்த பரபரப்பு வீதியிலே ஒரு பக்கம் போக்குவரத்து பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அரசியல் பரபரப்பு சும்மா தகித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவாரா படமாட்டாரா, இதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருந்தது. இதை முன்னிட்டு அவர் இன்று நீதிமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு அவருக்கு பிணை வழங்கக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும், நீதிமன்றம் இது குறித்த தன்னுடைய கருத்துரைக்கும் என்று சொல்லி கருதப்படும் வேளையில் எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து இன்று ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை அந்த கோட்டை நீதவான் நீதிமன்ற பகுதியில் ஏற்பாடு செய்திருப்பதாக சொல்லப்பட்டது. இதில் பெருமளவு மக்கள் திரள்வார்கள் என்று கருதப்பட்டது. எதிர்க்கட்சிகள் ஒவ்வொன்றும் தனித்தனி அழைப்பாக தங்களுடைய ஆதரவாளர்களுக்கு இந்த அழைப்பை கொடுத்திருந்தது. ஜனநாயகத்தை காக்க அனைவரும் ஒன்று திரளுவோம் என்ற அழைப்பு ஒரு பக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் நேரடி எச்சரிக்கை எதையும் கொடுக்கவில்லை, மறைமுக எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருந்தது. நீதிமன்ற நடவடிக்கைகளை குழப்ப முற்படுகின்ற, நீதிமன்றத்துக்கு முன்னால் இவ்வாறு சட்டவிரோதமாக கூடுகின்ற பலரும் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு மறைமுக தகவல் ஊடகங்கள் மூலமாக பரப்பப்பட்டது. இதற்கிடையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் நேற்று இந்த விடயத்தில் முதல் தடவையாக கருத்துரைத்திருக்கிறது. நீதிமன்ற நடவடிக்கைகளை அழுத்தம் கொடுத்து, நீதிமன்ற நடவடிக்கைகள் பற்றி கருத்துரைத்து, இல்லாவிட்டால் சட்டத்தின் நடவடிக்கைகள் குறித்து தங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை ஊடகங்கள் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக திணிக்கின்ற நடவடிக்கைகள் மிக ஆபத்தானவை, தண்டனைக்குரியவை என்று தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறது. இது அண்மையில் சுதா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு யூடியூபர் Ranil Wickremesinghe கைது செய்யப்படுவார், அவர் விளக்கமறியல் வைக்கப்படுவார் என்று தன்னுடைய ஊகங்களை முன்கூட்டியே தெரிவித்தது, அதன் காரணமாக ஏற்பட்ட சர்ச்சைகள் பற்றியதுமாக அமைந்திருக்கிறது. அதே வேளையில் இன்றைய நாளில் இடம்பெறப்போகின்ற எதிர்க்கட்சிகளின் ஒன்றுபட்ட இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வை பற்றியும் மறைமுகமாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சொல்லியிருப்பதாக பல்வேறுபட்டோரால் கருத்துரைக்கப்படுகிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்று Ranil Wickremesinghe நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுவாரா என்ற கேள்விதான் பிரதானமான கேள்வி. அவரை மருத்துவ அவதானிப்பிலே இப்பொழுது ICU என்று அழைக்கப்படுகின்ற தீவிர சிகிச்சை பிரிவிலே வைத்திருக்கின்றார்கள். கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு அவர் எவ்வாறு சிகிச்சை பெற்று வருகிறார், எப்படியான முன்னேற்றங்கள் காணப்படுகின்றன என்பது குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. நேற்று வரை வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் நீரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர் Ranil Wickremesinghe. அதுபோல் அவருக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கின்றன. இதன் அடிப்படையில் அண்மையில் அவர் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக 10 மணித்தியாலங்கள் நீதிமன்றத்தில் இருந்த வேளையில் போதுமான அளவு நீராகாரம் அருந்தவில்லை, அதே போல உணவு உண்ணவில்லை, போதுமான ஆரோக்கியமான சூழ்நிலையில் அவர் இருக்கவில்லை என்ற காரணத்தால் அவர் தொடர்ந்து மருத்துவ அவதானிப்பில் இருப்பதாக சொல்லப்பட்டது.
இன்று சிங்கள ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை கருதி அவர் இப்பொழுது ICUவின் தீவிர மருத்துவ அவதானிப்பில் இருப்பதன் காரணமாக அவர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட மாட்டார் என்று சிறைச்சாலை பேச்சாளர் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. பாதுகாப்பு பரபரப்புகளும் ஒரு பக்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. காலை முதல் வெளியாகியுள்ள செய்திகள் இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. Ranil Wickremesinghe இன்றைய நாளில் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இந்த எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்கப் போகின்றன. பெருமளவான ஆதரவாளர்களும் மக்களும் திரள்வார்கள் என்று கருதப்படுகின்ற அந்த சூழ்நிலையில் தனியே கோட்டை நீதவான் நீதிமன்ற பகுதி மட்டுமல்லாமல் கொழும்பு முழுவதுமே இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் காலை முதல் பலப்படுத்தப்படும் என்று அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. கொழும்பில் நடைபெறவுள்ள இன்றைய நாளில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை முன்னிட்டு முன்னெச்சரிக்கையாக பொது ஒழுங்கை பேணவும் எந்த ஒரு இடையூறுகளையும் தவிர்க்கவும் கொழும்பில் உள்ள அனைத்து காவல் நிலைய பொறுப்பதிகாரிகள், அதாவது OIC-களுக்கும் அறிவித்தல் கொடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. வன்முறைகள் அல்லது சட்டத்தை மீறுகின்ற தனிநபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தெளிவான அறிவுறுத்தல்கள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டிருக்கிறது. போராட்டத்தின் போது முக்கிய நடவடிக்கைக்கு உட்படும் இடமாக கருதப்படுகின்ற கோட்டை நீதவான் நீதிமன்றத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக எந்த ஒரு நடவடிக்கைகளையும் கையாளுவதற்காக தற்செயலாக வன்முறைகள் ஏற்படுகின்ற இடத்தில் அதை கட்டுப்படுத்துவதற்காக கலவர எதிர்ப்பு படைகள் மற்றும் கூடுதலான காவல்துறை குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் மூலமாக விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தலின் அடிப்படையில் இலங்கையின் தென் மாகாணம் மற்றும் மேல் மாகாணத்தில் இராணுவ பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் திட்டமிட்ட குற்றக்குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்காக என்று குறிப்பிடப்படுகிறது. இது அனைவருக்கும் தெரிந்த விடயம், எதற்காக இந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகிறது என்று. இதேவேளையே நீதிமன்றத்துக்கு செல்கின்ற பாதை இன்றைய நாளில் காலை வேளையிலேயே மூடப்பட்டிருப்பதும் ஒரு முக்கியமானது. எனவே இன்னும் சில பாதைகள் மூடப்படலாம், மாற்றொடுங்குகள் செய்யப்படலாம். அதுபோல போலீசார் இன்றைய நாளில் இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு எதிராக மட்டுமல்ல, நீதி மற்றும் சட்டம் ஆகியவற்றுக்கு முரணாக நடக்கின்ற அனைவருக்கும் கைது செய்யும் உத்தரவும் போலீசாரினால் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இன்றைய நாள் கொழும்பை பொறுத்தவரையில் ஒரு பரபரப்பான நாளாக எதிர்பார்க்கப்படும் என்பது உண்மை. எதிர்க்கட்சிகள் இப்போதே ஒன்று கூடி ஜனநாயகத்துக்கு எதிராக நடக்கின்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக அணிதிரள்வோம் என்றும், ரணில் விக்ரமசிங்கவின் கைது மூலமாக அடக்குமுறைகளை இப்பொழுது பிரயோகிப்பதற்கான எத்தனைப்புகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டு வருவதை அவதானிக்கிறோம். நேற்று Ranil Wickremesinghe மருத்துவமனையிலிருந்து விடுத்திருக்கின்ற அறிவித்தலின் அடிப்படையில் எதிர்க்கட்சிகளை இனியாவது ஒன்று திரளுமாறும் ஒன்று சேர்ந்து போராடுமாறும் ஜனநாயகத்துக்கு எதிராக நடைபெறுகின்ற அடக்குமுறைகளுக்கு எதிராக தங்களுடைய ஒன்றுபட்ட போராட்டத்தை வெளிப்படுத்துமாறும் அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார். எனவே இன்றைய நாள் எப்படியான ஒரு நாளாக அமையப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எல்லோர் மத்தியிலும் ஒரு பக்கம் இருக்கிறது. இதேவேளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள Ranil Wickremesinghe அவர்களை பார்வையிட பிரதமர் ஹரிணி அமரசூரிய ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க அவர்களோடு சென்றிருந்தார் நேற்று முன்தினம் என்று சொல்லி ஒரு செய்தி நேற்றைய நாளில் முதலில் ஒரு சிங்கள ஊடகத்தில் வெளியிடப்பட்டு பின்னர் சமூக வலைத்தளத்தில் பலராலும் பகிரப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கான காணொலி மற்றும் புகைப்படங்கள் எதுவும் வெளியிடப்பட்டிருக்கவில்லை.
இது பற்றிய ஒரு பரபரப்பு ஒன்று தொற்றியிருக்கும் நேரத்தில் நேற்றைய தினம் பிரதமர் அலுவலகத்திலிருந்து இது பற்றிய மறுப்பறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது தவறான செய்தி என்றும் அவ்வாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க சென்றிருக்கவில்லை என்றும் இந்த செய்தி குறித்து தான் மிகுந்த வருத்தம் அடைவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டதாக பிரதமர் அலுவலகம் தன்னுடைய உத்தியோகபூர்வமான செய்தி அறிவித்தலில் இது பற்றி வெளியிட்டிருக்கிறது. அந்த ஊடகம் இது பற்றிய செய்தியை வெளியிட்ட வேளையில் தங்களிடம் அது பற்றிய காணொலி மற்றும் புகைப்படங்கள் ஆகியன இருப்பதாக இந்த ஃபேக்ட் கிரெசெண்டோ என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஃபேக்ட் செக் நிறுவனத்திடம், இந்த தரவுகளை சரிபார்க்கின்ற ஒரு நிறுவனத்திடம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனாலும் அந்த தொலைக்காட்சி சிங்கள ஊடகம் உடனடியாக இது பற்றிய பிரதமரின் மறுப்பறிவித்தலையும் பதிவு செய்திருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் அப்படியான புகைப்படங்கள் இல்லாவிட்டால் காணொலிகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. தேசிய வைத்தியசாலை வட்டாரங்களும் இந்த விஜயத்தை உறுதிப்படுத்தி இருக்கவில்லை. ஆனால் இது பற்றி ஒரு குழப்பமான சூழ்நிலை ஒன்று நிலவி கொண்டு வந்தாலும் பிரதமர் அலுவலகம் மறுப்பறிக்கை வெளியிட்டிருப்பதன் காரணமாக அது இங்கே உத்தியோகபூர்வமானதாக பதிவு செய்யப்படுகிறது. இதேவேளை இந்த பொய்யான தகவலை பரப்பியது யார் என்பது குறித்த விசாரணைகளில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் இப்பொழுது ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை நீதிமன்றத்தில் நேரடியாக முன்னிலைப்படுத்த முடியாத சூழ்நிலையில் காணொலி மூலமாக அவரை சாட்சியம் வழங்க விசாரணைகளுக்கு உட்படுத்த முனைந்திருப்பதாக இப்பொழுது சிறைச்சாலை பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். அவரது உடல்நிலை காரணமாக அவரை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த நிச்சயமற்ற சூழ்நிலை ஒன்று காணப்படுவதால் நீதிமன்றம் உத்தரவிடும் பட்சத்தில் அவரை ஜூம் காணொலி மூலமாக விசாரணைகளுக்கு முகம் கொடுக்க தயார்படுத்தப்பட்டு வருவதாக சிறைச்சாலை துறை தெரிவித்திருக்கிறது. அதற்கான தகுந்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் இப்போதைக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தான் ஜனாதிபதியாக ஆட்சியில் இருந்த வேளையில் அரச சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியிருந்தார் என்ற அடிப்படையில் தான் Ranil Wickremesinghe குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எனவே கடந்த 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்தப்பட்டு அதற்கு பிறகு அவருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டுள்ளது. நோய் நிலைமை காரணமாக அவர் வைத்தியசாலைக்கு செல்லாமல் முதலில் சிறைச்சாலை வைத்தியசாலையிலும் பின்னர் தேசிய வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டு இப்பொழுது அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே அவர் தொடர்ந்து மருத்துவ அவதானிப்பிலே வைக்கப்பட்டுள்ளார். நேற்று 25ஆம் தேதி அவரை மருத்துவர்கள் பரிசீலனைக்கு உட்படுத்திய வேளையில் அவர் தொடர்ந்தும் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை பெற்று அவதானிப்பிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. மருத்துவர்களின் அறிக்கையை பொறுத்தவரையில் அவரது உடல்நிலை சீராக இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளரான ருக்ஷான் பெல்லன ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். எனவே இன்றைய நாளில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட மாட்டார் என்று இன்றைய நாள் காலையில் தான் இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து இன்றைய நாளில் இது பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஒன்றை மக்கள் மத்தியில் கொண்டு வருவதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை கொண்டு வருவதாக இன்றைய நாளில் முடிவெடுக்கப்பட்டிருந்தது. ஐக்கிய தேசிய கட்சி அவர்களது பிரதி தலைவர் அகில விராஜ் காரியவசம் விடுத்திருந்த அறிவித்தலின் அடிப்படையில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து கட்சிகளும் கட்சி பேதமின்றி கொழும்பில் இன்று ஒன்று கூடுவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக நேற்றைய நாளில் இந்த முடிவெடுக்கப்பட்ட விடயத்தை ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். எதிர்க்கட்சிகள் பலவற்றின் பங்களிப்போடு நேற்றைய நாளில் விசேட சந்திப்பு ஒன்று ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது.
இதிலே முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன்ற பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். அங்கே இடம்பெற்ற கூட்டத்தின் போது சஜித் பிரேமதாச இது ஜனநாயகத்துக்கு விரோதமான கைது நடவடிக்கை என்று சொல்லி தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார். எனவே இன்று கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைவரும் ஒன்றாக திரண்டு தங்களுடைய ஆதரவை ரணில் விக்ரமசிங்கவுக்கு வெளிப்படுத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டது. இதையடுத்துதான் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள். எனவே எதிர்க்கட்சிகளின் ஒன்றுபட்ட இந்த எதிர்ப்பு, அதுபோல அதற்கேற்றது போல பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஆகிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கும் போது இப்போது சிறைச்சாலை பேச்சாளர் தெரிவித்ததாக இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்திகளோடு தொடர்பட்ட இன்னும் ஒரு சில செய்திகளை அவதானித்து பார்த்தால், நேற்றைய நாளில் எரிக் சொலை முன்பு சமாதான தூதுவராக இலங்கைக்கு வருகை தந்திருந்த நோர்வேயைச் சேர்ந்த நோர்வேயின் முன்னாள் அமைச்சர், பின்னர் Ranil Wickremesinghe ஜனாதிபதியாக இருந்த வேளையில் அவரது விசேட ஆலோசகராக காலநிலை அவதானம் தொடர்பாக, உலக காலநிலை மாற்றங்கள் தொடர்பாக அவருக்கு விசேட ஆலோசனைகளை வழங்குகின்ற ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் ஒரு செய்தியை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தார். ரணில் விக்ரமசிங்கவின் கைது தவறானது என்று சுட்டிக்காட்டி பல்வேறு காரணங்களை உள்ளடக்கி, குறிப்பாக Ranil Wickremesinghe மீது இப்போது சுமத்தப்பட்டுள்ள குற்றங்கள் தங்களது நாட்டை பொறுத்தவரையில் குற்றங்களாக கருதப்படாது என்று சொல்லி ஒரு விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருந்தாலும் அதில் அவர் சொல்லி இருக்கின்ற குறிப்புகள் மிக முக்கியமானவை. அவரை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் தன்னுடைய சமூக வலைதள பதிவிலே குறிப்பிட்டிருந்தார் எரிக் சோலை. தடுப்பு காவலில் இருக்கும் போது அவரது உடல்நிலை குறித்து கவலை தெரிவித்திருக்கின்றார். அதேபோல இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுவிக்க கோருகின்ற எரிக் சோலை, இலங்கை, தெற்காசியா மற்றும் உலகெங்கிலும் உள்ள நாடுகளின் தலைவர்கள் இந்த கோரிக்கைகளை விடுக்கும் போது அவர்களோடு தானும் ஒன்றிணைவதாக குறிப்பிட்டிருந்தார். 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடியின் போது இலங்கையை காப்பாற்ற நின்ற தலைவர் என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவை அவர் பாராட்டியிருக்கின்றார். எனவே அவர் மீதான குற்றச்சாட்டுகள் தங்களை பொறுத்தவரையில் தகுதியற்றவை என்று எரிக் சோலையும் குறிப்பிட்டிருந்தார். அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தாலும் அவை ஐரோப்பாவின் எந்த ஒரு குற்றவியல் இல்லாவிட்டால் வேறு மோசமான நடத்தைக்கும் சமமாகாது என்று சொல்லி தன்னுடைய சமூக வலைதள பதிவிலே எரிக் சோலையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை இப்பொழுது வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே மருத்துவ அவதானிப்பிலே உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக சமூக வலைதள பதிவுகள் வெளியாகியிருந்தன. இதையடுத்து போலீசார் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். குறிப்பிட்ட சமூக வலைதள பதிவுகளை பதிவிட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அவர்கள் அச்சுறுத்தல் என்ற செய்தியை பதிவிட்டார்களா, இல்லாவிட்டால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அச்சுறுத்தி இருந்தார்களா என்ற கேள்வி முக்கியமானது. சமூக வலைதள பதிவுகள் மிக தீவிரமாக இப்படியான விடயங்களில் அவதானிக்கப்படுகின்றன என்பது போலீசார் குறிப்பிட்ட ஒரு விடயம். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமும் நேற்று இந்த சமூக வலைதள பதிவாளர்கள், குறிப்பாக யூடியூபர்கள் நீதிமன்ற தீர்ப்புகள் குறித்தும் நீதிமன்றத்தில் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் குறித்தும் வெளியிட்டு வருகின்ற கருத்துக்கள் தொடர்பாக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார்கள். அதுபோல எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். இது சட்டத்தை அவமதிக்கின்ற ஒரு செயற்பாடு, அதுபோல நீதிமன்ற நடவடிக்கைகளை கேள்விக்குறியாக்குகின்ற ஒரு விடயம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஏற்கனவே அரசியல்வாதிகளுக்கு எதிராக அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருந்த வேளையில் இப்பொழுது சமூக வலைத்தளங்களும் இப்படியான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவர் அனுமதிக்கப்பட்டுள்ள மருத்துவமனையில், தேசிய மருத்துவமனையில் தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை நேற்று உறுதிப்படுத்தி இருந்தது. இதேவேளை Ranil Wickremesinghe கைது செய்யப்படுவார் என்ற தன்னுடைய ஊகத்தை வெளிப்படுத்தி சமூக வலைத்தளத்தில் சவால் விட்ட யூடியூபர் சுதத் திலகசிறிக்கு வழங்கப்பட்டிருந்த விசேட பாதுகாப்பு நேற்றைய நாளில் மீளப்பெறப்பட்டிருக்கிறது. அவருக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அவர் வெளியிட்ட இந்த யூடியூப் பதிவுகளுக்கு பிறகு பல்வேறுபட்ட ஆதரவாளர்கள் அவருக்கு அச்சுறுத்தல் விடுத்திருந்ததாக சொல்லப்பட்ட வேளையில் அவருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கருதப்பட்டு இந்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. என்றாலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஆய்வறிக்கைகளின்படி அவருக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு போலீஸ் பாதுகாப்பு இப்பொழுது மீளப்பெறப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒன்று, நேற்றைய நாளில் இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. பிரதி சொலிசிட்டர் ஜெனரலான திலீபா பீரிஸுக்கு விசேட போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. சிரேஷ்ட சொலிசிட்டர் ஜெனரலாக இருக்கின்ற திலீப பீரிஸுக்கு விசேட போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது குறித்து போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள தகவலில் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டே அவருக்கு இந்த விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக இப்பொழுது சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கிலே சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக திலீப பீரிஸே முன்னிலையாகி இருக்கிறார். இதன் அடிப்படையில் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கருதப்பட்டே அவருக்கு இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. Ranil Wickremesinghe ஜனாதிபதியாக இருந்தபோது அரச சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தி இருந்தார். தன்னுடைய தனிப்பட்ட பயணத்தை அரச பயணமாக மாற்றி அதற்கான நிதி தேவையை பயன்படுத்திக் கொண்டார் என்ற விமர்சனங்கள் எழுந்திருக்கும் நேரத்தில் அவருக்கு எதிராக இதுதான் குற்ற வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இதன் அடிப்படையில் ஆதரவாக எதிராக பல்வேறு கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கும் போது நேற்றைய நாளில் பல்வேறு ஊடகங்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பதில் வழங்கியிருக்கிறார். Ranil Wickremesinghe மீது வைக்கப்பட்ட இந்த கரம் ராஜபக்சக்களின் மீதும் வைக்கப்படுமா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் ராஜபக்சக்களும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்ற விடயத்தை இப்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றார் பிமல் ரத்நாயக்க. அவர்கள் புரிந்திருக்கின்ற குற்றங்களுக்கு ஆதாரங்கள் இப்பொழுது திரட்டப்பட்டு வருகின்றன. எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மட்டுமல்ல, விரைவில் ராஜபக்சக்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு குறித்தான சட்டம் தான் ஜனாதிபதிக்கும் எல்லோருக்கும். எனவே அவர்களுக்கு பிரத்யேகமான சட்டம் இல்லை, அதன் பிரகாரமே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். மத்திய வங்கியில் இடம்பெற்ற மோசடி தொடர்பாகவும் விரைவாக விசாரணை நடத்தப்படும். அதுபோல அர்ஜுன் அலோசியஸிடம் பணம் பெற்றவர்கள் குறித்தும் விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். முதலில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake முன்பொரு தடவை நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளாக இருந்தோர் பயணம் செய்த வேளையில் உத்தியோகபூர்வமான பணம் எவ்வாறு செலவழிக்கப்பட்டது, எவ்வளவு தூரம் செலவழிக்கப்பட்டது என்று குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதற்கான பட்டியலை வெளியிட்டிருந்தார். இதிலே மஹிந்த ராஜபக்ச 2010 முதல் 14 வரை ஜனாதிபதியாக இருந்த வேளையில் அவர்கள் பயணம் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணத்துக்கான உத்தியோகபூர்வமான செலவாக 3572 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டது. மைத்திரிபால சிறிசேன 2015 முதல் 19 வரை 384 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருந்தது. கோட்டாபய ராஜபக்ச 2020 முதல் 22 வரை பயணம் செய்த செலவு 126 மில்லியன் ரூபாய். Ranil Wickremesinghe 2023 முதல் 24 வரை 533 மில்லியன் ரூபாய் அந்த ஒரு வருட காலத்திலே செலவழித்திருந்தார். Anura Kumara Dissanayake செப்டம்பர் 2024 பிப்ரவரியிலிருந்து அறிக்கை வெளியிடப்பட்ட வேளையில் 1.8 மில்லியன் ரூபாய் மட்டுமே செலவழித்திருந்தார் என்பதுதான் அந்த அறிவித்தலில் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயம்.
எனவே இதில் உள்ள உத்தியோகபூர்வமான செலவு அறிக்கையின் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் மைத்திரிபால சிறிசேன தன்னுடைய 5 ஆண்டுகளில் செலவழித்ததை விட, கோட்டாபய ராஜபக்ச தன்னுடைய 3 ஆண்டுகளில் செலவழித்ததை விட, Ranil Wickremesinghe கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நீடித்த தன்னுடைய ஆட்சியிலே செலவழித்த தொகை மிக அதிகம். ஆனால் இங்கே அவர்கள் சென்ற வெளிநாட்டு பயணங்கள் தேவையானவையா இல்லையா என்பதையெல்லாம் தாண்டி இப்போது குறிப்பிடப்பட்டுள்ள வழக்கு Ranil Wickremesinghe தன்னுடைய தனிப்பட்ட பயணத்துக்காக அரச சொத்துக்களை முறைகேடு செய்திருந்தார். எனவே அது நிரூபிக்கப்பட்டால் நிச்சயமாக அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போது எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுகின்ற விடயம் இரண்டு விடயங்களாக பார்க்கலாம். ஒன்று, அரசியல் பழிவாங்கல் என்று அவர் சொல்கின்ற விடயம், ரணில் விக்ரமசிங்கவை இது அரசாங்க பயணம்தான், ஆனால் அது தனியார் பயணமாக இல்லாவிட்டால் அவருடைய தனிப்பட்ட பயணமாக குறிப்பிட்டு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று. இல்லாவிட்டால் இன்னும் ஒரு விடயமாக குறிப்பிடலாம். இதிலே இன்னும் எதிர்க்கின்ற ஒரு சிலர் குறிப்பிடுகிற விடயம், Ranil Wickremesinghe இதைவிட பாரிய குற்றங்களை செய்திருக்கிறார், இல்லாவிட்டால் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச போன்றோர் முன்னாள் ஜனாதிபதிகள் இதைவிட பாரிய குற்றங்களை இழைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று. மற்றபடி இது குற்றம் இல்லை என்று சொல்லி குறிப்பிடுகிற விடயம் தவறானது என்பதுதான் பொதுவாக பலரது நிலைப்பாடு கூட. யார் செய்தாலும் அது சிறிய குற்றமாக இருந்தாலும் பெரிய குற்றமாக இருந்தாலும் அது குற்றம் குற்றமே. எனவே நீதித்துறை தன்னுடைய நடவடிக்கைகளை பொருத்தமான முறையில் எடுப்பதுதான் மிக பொருத்தமானது. நாங்கள் அது குறித்து கருத்துக்களை தெரிவிக்க கூடாது, அது நீதிமன்ற அவமதிப்பாகவே கருதப்படும். இப்போதைக்கு கிடைத்துள்ள முக்கியமான செய்திகளை, இந்த செய்திகளை பற்றிய விரிவான விடயங்களையும் அதுபோல இடம்பெறப்போகின்ற புதிய தகவல்களின் தரவுகள் பற்றிய நிகழ்வுகளையும் உங்களுக்காக இரவு நேரலையில் கொண்டு வர காத்திருக்கிறேன். விசேடமாக ஏதாவது செய்திகள் கிடைக்கும் பட்சத்தில் அவற்றை உடனுக்குடன் வழங்க ARV Loshan News காத்திருக்கிறது.